ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, இரவெல்லாம் உன் தலையை வருடி கொடுத்தபடி உன் தலைமாட்டில் நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். உன் இதயத்தை என்னை நோக்கி திருப்பி உன் உடலை வருத்தி உபவாசமெல்லாம் இருந்து என்னிடம் வேண்டுகோள் வைத்து கொண்டிருக்கிறாய். இதை இந்த சாயி நிறைவேற்றி விடுவேன் என்ற நம்பிக்கை உன் மனதில் வலுப்பெற்று விட்டது. உனக்கு தான் எத்தனை தொல்லைகள்! மத்தளம் கூட இரண்டு பக்கம்தான் இடிபடுகிறது. ஆனால் உனக்கோ எல்லா பக்கத்திலும் இடிகள். எத்தனை நாளைக்குத்தான் நான் பொறுமையோடு பார்த்து கொண்டிருப்பேன்? உன் வேண்டுதலை அலட்சியப்படுத்த விரும்பவில்லை. நீ உன்னை கடுமையாக வருத்தித்தான் என்னை நோக்கி கேட்க வேண்டும் என்றில்லை. நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். நீ உருகும்போது நான் தாரை தாரையாய் அழுகிறேன். இந்த கிழவனின் கன்னங்கள் ஒட்டி போகும் வரை உனக்காக நான் விரதம் இருக்கிறேன். உன்னுடைய தேவைகளுக்காக நான் ஓடியாடி கொண்டிருக்கிறேன். உனக்கு நல்ல வழிகளை உருவாக்குவேன். நீ திக்கு தெரியாத காட்டில் மாட்டிக்கொண்டாலும் அங்கும் நான் உன்னோடு நிச்சயமாக இருக்கிறேன். இருட்டோடு இருட்டாக உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்குள்ளே உனக்காக நான் இருக்கிறேன். உனது உள்ளத்தில் எப்போது குழப்பம் வந்தாலும் நான் உள்ளிருக்கிறேன் என்பதை நினைப்பாய். உன் குழப்பமெல்லாம் தீரும் காலம் வந்துவிட்டது. இனி எல்லாம் சுகமே. நீ அனுபவிக்க வேண்டியது இருந்தால் அதனை நீ பொறுமையாக அனுபவி. பதற்றப்படாதே, பயப்படாதே, புலம்பாதே. அனைத்தையும் பகவான் தீர்க்கமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இது விரைவில் மாறும். நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொட்ட பின்தான் கண் மூடுவாய். அவரது புனிதமான பாதங்களின் மீது பாரத்தை போட்டு நம்பிக்கையோடு அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது விரைவில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்துடன் உன்னிடம் வரும். ஒரு பக்தர் தம்முடைய அனுபவத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். எனக்கு சாயிபாபா மீது துளியளவு கூட நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். பின் என் வாழ்வில் பாபா வந்தது மிகவும் சுவாரஸ்யமானது. தற்போது எனக்கு வயது 29. என் மனைவி மணமாகி 4 ஆண்டுகளாகி குழந்தை இல்லாமல் இருந்தது. இதனால் நாங்கள் பட்ட துயரங்கள் அதிகம்.
என் மனைவியின் தோழி ஒருவர் பாபாவின் அற்புதங்களையும் விரதங்களையும் கூற, என் மனைவி பாபாவுக்கு வியாழந்தோறும் விரதம் இருந்தாள். அந்த நிலையிலும் எனக்கு பாபா மீது நம்பிக்கை தோன்றவில்லை. 4 ஆண்டுகளாக அருப்புக்கோட்டை, மதுரை ஆகிய இடங்களில் குழந்தை பேருக்காக டாக்டர்களை பார்த்தோம். மருந்து மாத்திரைகள் தந்தார்களே தவிர வேறு பலன் கிடைக்கவில்லை. போகாத கோயில்களும் கிடையாது எனலாம். எனது மனைவி உடலை வருத்தி விரதம் இருப்பது முட்டாள்தனமானது என எண்ணினேன். எனது மனைவியின் விரதத்தில் ஒரு மிகப்பெரிய அபூர்வ நிகழ்வு ஒன்று நடந்தது. என்ன ஆச்சரியம்! இரண்டாவது வியாழக்கிழமை என் மனைவி கருத்தரித்தாள். என்னால் இந்த ஆச்சரியத்தை தாங்க முடியவில்லை. பாபாவுக்கு இப்படியும் ஒரு சக்தி இருக்கிறதா என வியந்தேன். குழந்தை பிறந்தால் பாபாவின் பெயரையே வைப்பதாக முடிவு செய்தேன். அழகான பெண் குழந்தை பிறந்தது. பெயர் சாயி. என் குடும்பத்தாரும் பாபாவின் அற்புத சக்தியை நினைத்து அதிசயப்பட்டு அவரது பக்தர்கள் ஆனார்கள். அன்றிலிருந்து பாபாவுக்கு அடிமையானேன். பாபா மீதான பக்தி என் இரத்தத்தில் பாய்ந்திருப்பது போன்று உணர்ந்தேன். இதனால் பாபாவின் அற்புதங்களை சேகரிக்க ஆரம்பித்தேன். அவரை பற்றி சொல்லவும் ஆரம்பித்தேன். என்னுடன் ஆட்டோ ஓட்டும் ராஜா என்ற நண்பருக்கு 3 ஆண்டுகளாக குழந்தை இல்லை என்பதை என்னுடன் கூறி வருத்தப்பட்டான். உடனடியாக, பாபா இருக்க பயம் ஏன்? கவலையை விடு, அவரை வேண்டிக்கொள், நிச்சயம் உனக்கு குழந்தை பிறக்கும். உனக்காக விரதம் இருக்கிறேன். இன்றிலிருந்து 4வது வியாழக்கிழமை நீயே என்னிடம் நல்ல ஒரு செய்தியை சொல்வாய் என கூறினேன். ஒவ்வொரு வியாழந்தோறும் எனது நண்பனுக்காக விரதம் இருந்தேன். பாபா எனது விரதத்தை அங்கீகரியுங்கள் என வேண்டினேன். அவர் வரம் தந்துவிட்டார். 3வது வியாழக்கிழமையே என் மனைவி கருத்தரித்து இருக்கிறாள் என்று வந்து சொன்னார். பாபா என் வாக்கை காப்பாற்றினார் என்பதை விட என் விரதத்தை ஏற்று அவனுக்கு வரம் தந்தார் என்பதே உண்மை. இதுபோன்று நிறைய அற்புதங்களை பாபா நிகழ்த்தி இருக்கிறார்.
எனது அனுபவங்கள், பாபாவின் அருமை பெருமைகளை சொல்ல இந்த பிறவி போதாது. இன்னும் 7 ஜென்மம் வேண்டும். அவசரமான உலகில் நாம் வாழ்கிறோம். பொறுமை குறைந்து போகிறது. எது எடுத்தாலும் அவசரமாக செயல்படுகிறோம். மிஷின் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறது, என்ன நினைத்தாலும் நடக்கவில்லை என்ற மனக்குழப்பம் அடிக்கடி நம் மனதிற்குள்ளே கேள்வியாய் வந்த வண்ணம் இருக்கிறது. நாம் எதையாவது ஒன்றை பின்பற்றி வந்தோம் என்றால் நாம் நினைத்ததை அடையலாம். உதாரணத்திற்கு பாபாவை முழுவதுமாக நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கை ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். அம்மாவாக பார்க்கலாம், அப்பாவாக பார்க்கலாம், அண்ணனாக பார்க்கலாம், தம்பியாக பார்க்கலாம், அக்காவாக, நண்பனாக, அவரவர் நம்பிக்கை முழுவதும் அதில் அடங்க வேண்டும். பூரண ஆசீர்வாதம் பெறுவீர்கள். நம்புங்கள், கடைசி வரை நம்புங்கள். பாபா கைவிட மாட்டார். அவர் நம்மை கடுமையாக சோதித்து பார்ப்பார். நாம் மனம் உடைந்து போகும் அளவு சோதனைகள் வரும். அதை தாண்டி வரவேண்டும். சாய் நம்பிக்கை நம் இரத்தத்தில் ஊற வேண்டும். சாய் அவதரித்த சிவன். சாய்பாபா சிவம் என்பது உணர்ந்த பின்பே தெரியும். வாயால் சொல்ல முடியாது. கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. உணரவே முடியும். நாம் ஒரு குருவை மனதார நினைத்து மனம் உருகி வழிபட்டோமானால் குருவருள் திருவருள் இரண்டையும் பெறலாம். நம்பிக்கை ஒன்றே மருந்து. சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.